மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்று நிகழும் புதன் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் ஆட்சிபலத்தையும் உச்சபலத்தையும் இழப்பது ஒரு விதத்தில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானின் பார்வையில் புதன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக புத்திக்கு அதிபதியான புதன் செயல்படுகிறார். உங்களுக்கு சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ஆட்சிபலத்தையும் உச்சபலத்தையும் இழந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு புதன் பகவான் சகாயமானவராக கருத முடியாது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி மற்றும் ராசிக்கு நீச்ச அதிபதி. இப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்திலிருப்பது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் பகவானின் இந்த எட்டாமிடத்தின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த புதன் பகவான் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். புதன் பகவானுக்கு கோச்சாரத்தில் எட்டாமிடமென்பது பலமான இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்ற சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக புதசுக்கிரயோகத்தை உண்டாக்குகிறது. இது உங்களுக்கு சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானும் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று எட்டில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பணவரவுகள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிதான பேச்சால் அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். பேச்சின் மூலமாக பணம் சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு.
வாழ்க்கை துணையால் உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கம் ஏற்படும். இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்திலிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரிடமும் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு மனநிம்மதி சந்தோஷம் ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கண்கள் ரீதியான பற்கள் ரீதியான பிரச்சனைகள் தீரும். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடம் பலப்படுகிறது. இரண்டாம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதசுக்கிரயோகம் அதிரடியாக கிடைப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக அபரிவிதமாக ஏற்படுகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக லட்சுமி நாராயண யோகம் நிறைந்து கிடைக்கிறது. இது மிகப்பெரிய சிறப்பு. நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களையும் உணர்ச்சிவசப்படாமல் சாதுரியமாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. எல்லாவிதமான விஷயங்களிலும் நீங்கள் அறிவுபூர்வமாக நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் சிந்தித்து முடிவெடுத்து செயல்பட போவதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் திடகாத்திரமான மனநிலையோடு தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுத்து அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் முதல் 2 ஆண்டுகளை கடந்து முடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதன் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பலமாக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. திடீர் அதிர்ஷ்டத்தின் திடீர் யோகத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விஷயங்களிலும் கவனச்சிதறல்கள் ஈடுபாடில்லாத நிலை உணர்ச்சிவசப்படுதல் முன்கோபம் என மேலும் பல பிரச்சனைகள் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகச்சிறப்பான அதிரடியான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு நீச்சாதிபதி என்பது மட்டுமில்லாமல் பாதகாதிபதி என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக இல்லை.
இப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது சிறப்பு என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு கோச்சாரத்தில் 8ஆம் இடம் பலமான இடமாகும். இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை நீங்கள் பயன்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதால் பல்வேறு விதங்களான நுட்பமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் அனைத்து விதமான காரியங்களையும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் புத்திதெளிவுடன் செய்து அவற்றில் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். மற்ற ராசிக்காரர்களை விட மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாகவும் சிறப்பாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலிருக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த முன்கோபம், புத்திதெளிவு இல்லாத நிலை, மந்த தன்மை அனைத்தும் விலகி ஸ்மார்ட் ஆக எந்த வேலையும் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெற்று முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நேர்த்தியாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் ரீதியாக உங்களுடைய அபரிவிதமான விசுவாசம் உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்தாலும் அவைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. உத்தியோகத்தில் உங்களுடைய பணிகளை நன்கு அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் திட்டமிட்டு செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து உங்களுடைய பணிசுமையை குறைத்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய அறிவுத்திறனை கண்டு அடுத்தவர்கள் உங்களுக்கு தானாகவே முன்வந்து மரியாதையையும் மதிப்பையும் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய அறிவுத்திறமையால் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கடின உழைப்பும் நேர்மையாக செயல்படக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள், எண்ணங்கள், திட்டங்கள் அனைத்தையும் அறிவுத்திறனோடு ஸ்மார்ட் ஆக செய்து முடிக்கக்கூடிய வல்லமைகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் புதன் பகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயம் சார்ந்த பணிகளை செம்மையாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதன் பலமாக இருப்பதால் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. அக்டோபர் 6ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது கோச்சாரத்தில் புதன் பகவானுக்கு அஷ்டமஸ்தானம் பலமான இடமாக கருதப்படுகிறது.
புதன் உங்களுக்கு பாதகாதிபதி. எனவே உங்களுடைய பாதகாதிபதி எட்டில் மறைவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பு. எனவே இந்த அமைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். பணவரவுகளை அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இருக்கும். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாகும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இருக்கின்ற தடைகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எல்லா நிகழ்வுகளும் அமைவதற்கான அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.